கால் தூக்கி வைக்கும் கால்களுக்கு துய்யப்பூவா செல்லடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதரம்பு செல்லடமா, வைக்கும் கால்களுக்கு எருக்கம் செல்லடமா.
ஏய், அப்புறம் முடியும்.
ஞானி வாமுனி செம்முனி அடங்காத மகாமுனி சடை கொஞ்சி வர்றோம் அழகு சடை மார்புறோம் வேலையில.
ஏய், மாறு வளங்க, மணி வளங்க, தோல் வளங்க, தொட வளங்க, நான் யாரு கூட்டி வந்து செந்தேல மாலை போட்டு ஏ சிரிச்சு முகம் கொண்ட ஆயிரம் சன்னாசி அளவு ஆடுறா. பூசாரி விட்டு வர சொல்லு. மணியடிக்கும் பூசாரி வர சொல்லு.
ஒண்ணுமே கிடையாப்பா.
ஒரே நேரம் அரண்மனைக்கு அரண்மனை பூசை பொங்கணுமாப்பா. நாலு ஒண்ணு பொழுதோறு ஒண்ணு கூடி வந்திருக்கு. அரண்மனை கணக்கு எடுத்து பார்க்கையில
இல்ல இல்ல.
எனக்கு கணபூசை வெறுபூசை மாதம் பூசைடா பூசை தட்டா அப்புறம் வேண்டாம்.
பூசியார் முன்ன வாங்க, தட்டா அப்புறமா வச்சு வாங்க.
ஏப்பா சின்னதெல்லாம் வராதியா? பெருசுதான் வருவியா? சின்னது வரலையா?
அப்படியெல்லாம் வாங்கண்ணா, எல்லாத்துக்குமே தான் கூப்பிடுறாங்க.
தெரிஞ்ச பூசாரி, தெரியாத பூசாரி, தெரிஞ்ச பூசாரி, அறியாத பூசாரி, இப்படி தெரிஞ்சு தப்பு செஞ்சாலும் தெரியாத தப்பு செஞ்சாலும் அறிஞ்சு செஞ்சாலும் அறியாத செஞ்சாலும் ஆண்டவன் மாறு மேல போட்டு தொட மேல போட்டு வளர்த்துறாரப்பா. உண்டா இல்லையா? இந்த படிமானம் கொண்டு வந்து எங்க ஐயனுக்கு பூசை, மாபெரும் பூசை, மகத்தான பூசை, எச்சதண்ணி புலங்காத இறைவனோட பூசை, மாபெரும் மகா சிவபூசை, பூதகணங்களை கொண்ட எங்க அப்பா மணியம் பார்க்கும் மாந்தோப்புனிலே அத்தனை வரவு செலவை அள்ளி கொடுக்குறான்டா. அதை வச்சு பொழைச்சுக்கிறது உங்களோட புத்தி. வந்திருக்கிறது யாரோ என்னமோ நினைச்சிருந்தீங்கன்னா அது நீ அறியாதது. ஆயிரம் கண்ணாசி அளவு முத்தைய முடிவர்கள் நாசி முகம் வச்சு பார்த்தாலும் நீரோடும் பள்ளத்துல நிலையா நின்று நடுநாக்கு சோறாத ஒரு சொல்லு சொன்னாலும் சொட்டு போட்ட மாதிரி பேரு வழங்க வேண்டாம். எங்க அப்பா ஆயிரம் கண்ணாசி எல்லாம் முனைப்ப, இருக்காலங்காட்டு முனைப்ப, புண்ணியான முனைப்ப, சிலங்கோல முனைப்ப, பூங்கல முனைப்ப, பாலமரத்தையன் ஐவருக்கும் மூத்தவனான மாசிமலை வருகின்ற சாமி அத்தனையும் கணக்கமதி கொண்டு இந்த மாந்தோப்புல, இந்த மாஞ்சோலையில, இந்த காவேரி கரையில, இந்த பாசூர் கிராமத்துல இப்படி சக்தி விளங்குறான்டா, நீதி விளங்குறான், வித்தர்களும் செய்யறான், வந்தவனுக்கு அள்ளி கொடுக்கிறான். இதெல்லாம் கணக்குல கொண்டு கருத்துல புத்தியில வச்சு பொழைச்சா கூட நினைக்கிற அடா.
அப்பா, அரண்மனைக்கார வர சொல்லு. அரண்மனை வர சொல்லு, பெரிய அரண்மனை வர சொல்லு. சிவசுப்பிரமணியம் வர சொல்லு.